தேவனுடைய வார்த்தைக்கு துதி கன மகிமை உண்டாவதாக. பிதாவாகிய தேவனுக்கும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியானவராகிய தேவனுக்கும் சகல துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. பிதாவினுடைய சித்தத்தின்படி குமாரனாகிய இயேசு கிறிஸ்துனுடைய கிருபையினாலே பரிசுத்த ஆவியானுடைய ஒத்தாசையை கொண்டு தேவனுடைய வார்த்தையை நம்முடைய ஆவியிலே ஆராயவும், நம்முடைய ஆத்துமாவிலே தியானம் பண்ணவும், நம்முடைய சரீரத்திலே தலையிலே பகுத்தறியவும் மறுபடியுமாக ஒரு நல்ல சந்தர்ப்பம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். யோவான் எட்டு முப்பத்தி ரெண்டு. யோவான் எட்டு பன்னிரெண்டை வைத்துக் கொண்டு, நான் உலகத்திற்கு ஒளியாக இருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்ற வசனத்தை மையமாக கொண்டு நாம் என்னுடைய நான்காவது ரகசியத்தை வேத ஆராய்ச்சிக்கு இப்போது எடுத்துக்கொள்ளுகின்றோம். நான்காவது ரகசியம் என்ன? என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல். இருள் என்பது எதனை குறிக்கிறது? இருளில் நடவாமல் என்பது எதனை குறிக்கிறது? பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் இருளை குறித்து நிறைய சத்தியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக இயேசு கிறிஸ்து யோவான் மூன்றாவது அதிகாரத்திலே பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஓராவது வசனங்களிலே இருளை குறித்து எச்சரிக்கையாயிருக்கும்படி சொல்லுகின்றார். என்ன சொல்லுகின்றார்? அநேக ஒளியை விரும்புகிறது இல்லை, இருளை விரும்புகின்றனர் என்று குறிப்பிடுகின்றார். இருளை விரும்புவது என்பது ஆத்துமாவோடு சம்பந்தப்பட்ட ஒரு விருப்பமா அல்லது ஆத்தும எண்ணங்களிலே இருள் நிறைந்திருக்கிற காரியத்தை சொல்லுகிறது. ஆத்துமாவிலே இருளானது அக்கிரமத்தை குறிக்கின்ற ரகசியமாகும். இரண்டாவதா, அந்த இருளை குறித்து சிலருக்கு பேசுவதற்கு விருப்பமாக இருக்கிறார். இந்த இருளின் காரியங்களை செயல்படுத்துவதற்கு விருப்பமாக இருக்கிறார். மத்தேயு ஆறாவது அதிகாரத்திலே இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று வசனங்களிலே நம்முடைய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், கண்ணானது சரீரத்தின் விளக்காக இருக்கிறது. ஆனால் இந்த கண்ணை, விளக்கை சரியாக நாம் உபயோகப்படுத்தவில்லை என்றால் நம்முடைய சரீரம் முழுவதும் இருளாயிருக்கும் என்று சொல்லுகிறார். ஆகவே இரண்டாவதாக நம்முடைய ஆவியிலே இருள் வருகின்றது. ஆவியிலே வார்த்தையிலே இருள் வருகிறது. ஆவியிலே வார்த்தையிலே வருகின்ற இருள் மீறுதல் என்று வேதத்திலே அழைக்கப்படுகிறது. ஆத்துமாவிலே அக்கிரமமான எண்ணங்கள் இருளாயிருக்கின்றன. ஆவியிலே மீறுதலான வார்த்தைகள் மீறுதலாக அமைகின்றன. மூன்றாவதாக சரீரத்திலே செயல்பாடுகளிலே கிரியைகள் வரும் பொழுது, இருளான காரியங்களை செய்யும் பொழுது சரீரம் முழுவதும் இருளாக மாறுகின்றது. சரீரத்திலே செயல்பாடுகளிலே பாவம் என்ற இருள் வருகிறது. கவனிப்போமா? ஆத்துமாவிலே எண்ணங்களிலே அக்கிரமம் என்ற இருள் இருக்கிறதா? ஒன்று. ஆவியிலே வார்த்தைகளிலே மீறுதல் என்ற இருள் இருக்கிறதா? இரண்டு. சரீரத்திலே கிரியைகளிலே பாவம் என்ற இருள் இருக்கிறதா? அக்கிரமம், மீறுதல், பாவம், இந்த மூன்றும் சேரும் போது குற்றமாக மாறுகிறது. யாத்திராகமம் முப்பத்தி நான்கு ஏழிலே குற்றத்தின் கீழே இந்த மூன்று காரியங்கள் வருகின்றன. ஆகவே இவைகளை நாம் செய்யும் பொழுது தேவனுடைய பார்வையிலே குற்றவாளிகளாக மாற்றப்படுகிறோம். இதற்கு நிவாரணம் உண்டா? உண்டு. ஏசாயா ஐம்பத்தி மூணாவது அதிகாரத்திலே பத்தாவது வசனத்திலே இயேசு கிறிஸ்து நமக்காக குற்ற நிவாரண பலியாக ஒப்பு கொடுத்து மரித்திருக்கிறார். ஆகவே இயேசுவின் மரணம், அடக்கம் பண்ணப்படுதல், உயிர்த்தெழுதல், அவருடைய இரத்தம் நம்முடைய இருளை ஆத்துமாவிலே, ஆவியிலே, சரீரத்திலே அகற்றி ஒளியின் பிள்ளைகளாக, வெளிச்சத்தின் பிள்ளைகளாக, ஒளியின் ஆயுதங்களை தரித்தவர்களாக நம்மை மாற்ற முடிகிறது. சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஆமென்.